வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு. அவன் பேசியதெல்லாம் தன் குலத்தாரின் வாழ்வுக்கு ஏதுவாயிருந்தது. எஸ்தர் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
ஜனத்தின் நன்மை. தென்னாப்பிரிக்காவின் முதல் ஜனாதிபதி நெல்சன் மண்டேலா கருப்பர் இன மக்களின் நேசிக்கப்பட்ட தலைவர். இன வேறுபாடு கூடாது, அனைவரும் சமம் என்று கருப்பர் இன வேறுபாட்டிற்கு எதிராக போராடினார். தன் ஜனத்தின் விடுதலைக்காக பல ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தார். ஏழ்மை ஒழிக்க அயராது உழைத்தவர். தனது ஜனத்தின் விடுதலையே எனது விடுதலை என்று கூறியவர் நெல்சன் மண்டேலா. தியான பாகத்தில் பாரசீகத்தில் வாழ்ந்த யூதனாகிய மொர்தெகாய் எவ்விதம் தனது ஜனமாகிய யூதர்களுக்கு நன்மை செய்தார் என்பதை குறிப்பிடுகிறது. அகாஸ்வேரு அரசாட்சியின் கீழ் உயர் பதவி வகித்து வந்தார். மொர்தெகாயின் சித்தப்பா மகளாகிய எஸ்தர் அகாஸ்வேரின் ராணியாக்கப்பட்டார். யூதர்களை அழிக்க ஆமான் சூழ்ச்சி செய்கிறான். இதை அறிந்த மொர்தெகாய் எஸ்தரை கொண்டு யூதர்களை காப்பாற்றுகிறார். அதோடு அகாஸ்வேரு அரசனின் நன்மதிப்பையும் பெறுகிறார். கடவுள் அவர்களுக்கு கொடுத்த உயர்வை தம் ஜனத்தின் நன்மைக்காக பயன்படுத்தியவர்களில் மொர்தெகாயும் எஸ்தரும் ஆவார்கள். நாமும் கடவுளின் கிருபையை ஆண்டவர் இயேசுவின் வழியாக பெற்றுள்ளோம். நாம் விடுதலையாக்கப்பட்டவர்கள். கடவுள் நம்மை ஆசீர்வதித்துள்ளார். நாம் நன்மை பெற்றவர்கள். நன்மை பெற்ற நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக கடவுள் விரும்புகிறார். கிறிஸ்துவ வாழ்வின் சுருக்கமே கடவுளிடம் அன்பு கூறுதல், அயலானிடமும் அன்பு கூறுதலாகும். சுயநோட்டத்தோடு வாழ்வது கிறிஸ்துவ வாழ்வு அல்ல. நன்மை செய்ய அறிந்தும் செய்யாமல் இருப்பது பாவம் என்று யாக்கோபு தமது நிருபத்தில் குறிப்பிடுகிறார். அயலானின் நலனில் அக்கறை கொள்வோம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க தூய ஆவியானவர் துணை செய்வார்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் கடவுளே, உமது அன்பை கிறிஸ்துவில் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவின் அன்பை அயலான் நலனில் அக்கறை கொண்டவர்களாக வெளிப்படுத்த கிருபை செய்தருளும். இயேசுவில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கான கேள்வி: கடவுள் அவர்களுக்கு கொடுத்த உயர்வை தம் ஜனத்தின் நன்மைக்காக பயன்படுத்தியவர்கள் யார்? கடவுள் அவர்களுக்கு கொடுத்த உயர்வை தம் ஜனத்தின் நன்மைக்காக பயன்படுத்தியவர்கள் யார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.